Meenamrasi இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வருகிறார் சனி பகவான். காலபுருஷ தத்துவ பிரகாரம் கடைசி ராசி மீனராசி. மீனராசியில் வந்து ராகு இருக்கிறார் ஏற்கனவே. இப்போ சனி அங்கே வர்றார். கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருக்கிறவங்க, என்னடா பண்ணுறது, என் தொழிலில் வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, ஜென்மச்சனி வரும்போது கொஞ்சம் ஒரு மூணு மாதம் நாலு மாத காலங்கள் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருப்பாங்க. ஏன்னா கோச்சார நிலையில் அப்படி இருக்கிறதுனால அவங்க அப்படி தான் இருப்பாங்க. பத்தாம் இடத்த அதிபதி குரு, ஜென்மராசி அதிபதி அவரே. ஆனால் ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப புத்திசாலிங்க, ரொம்ப தெளிவானவங்க அவங்க, குறை சொல்ல முடியாது. ஆனால் கிரகங்கள் வந்து கொஞ்சம் அவங்கள சில சிக்கல் கொடுக்கறதுனால கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இருபத்தி ரெண்டு மணி நேரம் அலைவாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குவாங்க. இது வந்து அவங்களுடைய லைஃப்பாக இருக்கும். பெரிய லெவலில் தொழில் செய்கிறவங்களாம் கூட அந்த மாதிரி சில சிக்கல் கொடுக்கும். இப்படி போயாகணும், உங்களை பார்த்தாகணும், உங்களை பேசியாகணும், இன்றைக்கி போனால் நாளைக்கு பார்த்துடலாம்னு நினச்சி எதிர்பார்த்து போவாங்க. அன்றைக்கி அவங்கள பார்க்க முடியாது. அவன் விஐபியாக இருப்பான், அவனை போய் பார்க்க முடியாது. ரெண்டு நாள் அங்கே ஸ்டே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு பதட்டம் பற்றிக்கும். பார்க்க முடியுமா, பார்த்தா தான் நமக்கு அந்த காரியம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கறது சனி. வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது பெட்டர். சில பேர் அமைதியாகவே இருப்பாங்க, அதுவும் தப்பு. என்ன தேவையோ அதை பேசி கேட்டு வாங்கணும். எனக்கு இது வேணும் கொடுங்க, எனக்கு இந்த மாதிரி தொழில் மாற்றி கொடுங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்கணும். பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. ரொம்ப நியாயமானவங்க, ரொம்ப நேர்மையானவங்க, உறுதியானவங்க தான். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்குது. தொழில் வந்து எந்த தொழில் அப்படின்னாக்கா பத்தாம் இடத்துக்குரிய குரு. அதனால் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண ரொம்ப சீக்கிரம் பண்ணுவாங்க. அவங்க நல்லா உபதேசம் பண்ணுவாங்க, நல்லா எடுத்து காட்டுவாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்கும். ஆனால் தனக்கு நடக்குமானா நடக்காது. என்ன காரணம் அப்படின்னாக்கா அலட்சியம். அலட்சியம், அடுத்தவங்க சொல்கிறது பெருசாக எடுத்துக்காது. இந்த ரெண்டு குறைபாடும் இருக்கிறவங்க மீனராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் மீனராசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெரும்போக்குன்னு சொல்லுவாங்க.
அப்படி பார்க்குறது அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கணவனாக இருந்தால் மனைவிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் வந்து விட்டு கொடுத்து போகணும். எதிர்பார்த்ததை கேட்கணும். அவங்களும் இவங்ககிட்ட சொல்லணும், இவங்களும் அவங்ககிட்ட சொல்லணும். சொன்னால் தான் அந்த காரியம் நடக்கும். குழந்தைங்க அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடைக்கும். ஏதோ ஒரு வைத்தியத்தில் குழந்தை பிறக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் இல்லாத ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் கிடைக்கும். வெளியூர் பிரயாணம் அடிக்கடி எடுத்துக்குவாங்க. உதாரணம் வந்து கடற்கரை பிரயாணம், இங்கேருந்து கங்கை பக்கம் போகிறது, காசி பக்கம் போகிறது, அங்கே இருக்கக்கூடிய நகரங்களில் போய் வியாபாரம் பண்ணுறது அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நர்மதை ஆற்றங்கரையில் வந்து ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க. அங்கே கொண்டு ஒரு பொருளை கொடுப்பாங்க, வாங்குவாங்க, டைரெக்டாக போயிட்டு வருவாங்க. அவங்களுக்குலாம் நல்லா வியாபாரம். விமானத்தில் பணிபுரியறதுலாம் ரொம்ப சிறப்பான காலகட்டம். மருத்துவர்களுக்கு சிறப்பான காலகட்டம், நல்ல வருமானம் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் மருத்துவர்களாக இருந்தாலும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும், சிந்திச்சு செயல்படணும். தாங்கிட்ட வேலை செய்கிற ஒருத்தன் செஞ்ச சின்ன குற்றத்தினால அவங்களுக்கு பெயர் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வக்கீல் தொழில், ஜட்ஜு எல்லாம் ரொம்ப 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 சிறப்பு. எல் எல்லா விதமான ஏற்றம் இருந்தாலும் சின்ன சின்ன தடங்கல்கள், ஒரு மாதத்தில் நடக்க வேண்டியது ரெண்டு மாதம் ஆகும். இந்த மாதிரி தடங்கல்கள் இருக்கும். இருந்தால் தான் அது கிரகம் ஆச்சுங்களா. மற்றபடி குறை சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. எழுபது பர்சன்ட் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாங்க, குற்றம் குறை சொல்ல முடியாது. வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, ஞானியர் வழிபாடு. ராகவேந்திரரை வந்து ரொம்ப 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 பிடிச்சிக்கணும். வியாழக்கிழமை தோறும் போய் ராகவேந்திரருக்கு வழிபாடு கொண்டு தீபம் போடுறது, அவர் பேரை உச்சரிக்கிறது ரொம்ப சிறப்பை தரும், அற்புதமான பலனை கொடுக்கும். வேறு எந்த வழிபாடும் அவங்களுக்கு தேவையில்லை. திருச்செந்தூர் போகலாம், நார்மலாக திருச்செந்தூர் போனால் நல்லா அமைப்பு தான், நல்லா மாற்றம் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு நல்ல காலகட்டம் தான் அவங்களுக்கு.